பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே.
பூமிக்கு வெளியே வாழும் உயிர் இனங்களை தேடுவது எப்படி? நாம் வாழும் இந்த பூமி போலவே பல கோடி கோடி கிரகங்கள் இருக்கக்கூடும் என்ற உண்மை இன்று ஒரு அறிவியல் உலகையே திகைக்க வைக்கின்றது. விண்மீன்களின் சுற்றிலும் சூரியனைப் போல ஒளிரும் நட்சத்திரங்களைச் சுற்றியும் பூமியைப் போலவே வட்டமாக சுழலும் கிரகங்கள், அதாவது எக்ஸோ பிளானெட்டுகள் இருப்பதை இன்று நாம் உறுதியாக கண்டறிந்து உள்ளோம். இந்த எக்ஸோ பிளானெட்டுகள் என்றால் என்ன? நம் சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள வேறு ஒரு நட்சத்திரங்களை சுற்றி சுழலும் கிரகங்களைத்தான் இதுபோல அழைக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆம் ஆண்டுகளில் முதன் முதலாக நம் வானியல் விஞ்ஞானிகள் இந்த எக்ஸோ பிளானெட்டுகளை கண்டுபிடிக்க தொடங்கினர். இன்று நாசா மற்றும் உலகின் முக்கிய விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான எக்ஸோ பிளானெட்டுகளை பதிவு செய்து உள்ளன. இந்த கிரகங்களில் எந்தெந்த கிரகங்கள் வாழக்கூடிய சூழ்நிலைகளை கொண்டிருக்கின்றன என்பதை கணிக்க விஞ்ஞானிகள் சில முக்கியமான அடையாளங்களை பார்க்கின்றார்கள். முதன்மையாக அந்த கிரகம் ஹேபிட்டபிள் ஜோன் எனப்படும் வாழக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டிய அவசியம். அதாவது அதன் நட்சத்திரத்தில் இருந்து ஒரு சரியான தொலைவில் இருக்க வேண்டும். தண்ணீர் திரவமாக இருக்கக்கூடிய அளவுக்கு சூடாகவும் குளிராகவும் இல்லாத இடமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த கிரகத்தில் வளிமண்டலம் உள்ளதா, அதில் ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, நீர் திவலைகள் போன்றவை உள்ளதா என்பதையும் பார்க்கின்றார்கள். இந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக விஞ்ஞானிகள் டிரான்சிட் மெத்தட் என்ற முறையை பயன்படுத்துகின்றார்கள். கிரகம் அதன் நட்சத்திரத்திற்கு முன்பாக செல்லும் போது அதன் ஒளியில் ஏற்படும் மாறுதல்களை அலசி ஆராய்கின்றனர். அதில் இருந்து கிரகத்தின் அளவு, சுற்றும் தூரம், வளிமண்டல சேர்மங்கள் என பல விஷயங்களை கண்டறிகின்றார்கள். அதே சமயம் சில ரேடியோ தொலைநோக்கிகள் மூலம் விண்வெளியிலிருந்து வரும் சின்ன சத்தங்கள், ரேடியோ சிக்னல்ஸ் ஆகியவற்றையும் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க முயல்கின்றார்கள். வேறு புத்திசாலியான உயிரினங்கள் இந்த சிக்னல்களை வெளியிட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்பதையும் ஆராய்கின்றார்கள். எஸ்இஇடி செடி எனப்படும் search for extra terrestrial intelligence திட்டம் பல காலமாக உலகெங்கிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் நாம் நமக்கே உரித்தான இந்த பிரபஞ்சத்தில் நம் போன்ற அறிவுள்ள உயிரினங்கள் வேறு எங்கேயாவது இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். நிறைவாக, இப்போது நாம் வாழும் இந்த காலம் பல புதிய கிரகங்களை நாள்தோறும் கண்டறியும் பரபரப்பான அறிவியல் காலம். இன்று நாம் கண்டறியும் ஒவ்வொரு எக்ஸோ பிளானட் ஆய்வும் நாளை ஒரு புதிய உயிரின் இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு திறவுகோலாக இருக்கக்கூடும். நன்று நண்பர்களே, thagval salarm வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.